கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம். என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டோட பொண்ணு, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். என்னை தான் மேக்கப்புக்கும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப வேணாம், சிம்பிளாக மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு மேக்கப் போட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். தம்பி நானும் தான் போகிறோம். கருவா வந்து பின்னாடி வருவார், எங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டு வந்துடுவார். ஏன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான்.
பின்னாடி விடுவாரு.
கிளைமேட் நல்லா இருக்கு.
ஒரு கலக்கு கலக்கு ஆளு வந்து ஒட்டிக்கிட்டாரே.
மணி பார்த்தீங்கன்னா 6:40 ஆயிடுச்சு. நான் வந்தது எத்தனை மணிக்குன்னா பாட்டை போட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா 6:50 ஆயிடுச்சு. நம்ம வந்து 4:45 4 மணிக்கெலாம் வந்துட்டோம். 4 மணிக்கெலாம் நான் வந்துட்டேன். 4 மணிக்கெலாம் வந்துட்டேன். வந்து உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருந்துட்டு இப்போதான் ஒவ்வொருத்தவங்களா வராங்க. தாய் மாமா வீடு வந்து வந்துட்டு இருக்காங்களாம். கருவா வந்து எங்களை இறக்கி விட்டு போயிட்டாரு. அவரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டேன்னு சொல்லி இப்போ தான் ஃபோன் போட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இப்போ தான் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதனால சரி நம்ம வீடியோ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருந்தப்போ எங்கள் அக்கா வந்து உட்காந்துருக்கு. ஏன் நாங்கள் இங்கனக்குள்ள உட்காந்துருக்கோம்னா வர்றவங்களுக்கு ஆராத்தி எடுக்கணுமா, அதனால வர்றோம். எங்கள் அக்கா பேசுது. வர்றவங்களுக்கு ஆராத்தி எடுக்கிறதுக்காக உட்காந்துருக்கோம் ரெண்டு பேரும். தம்பியை காணோம். வீட்டில் அலையிற மாதிரியே தான் இருந்தா. சட்டை போட்டு டவுசர் போட்டு அலையிறேன். ஒரே பாருங்க. இன்னும் அவங்க வந்து சேலையை கொடுத்து நான் மேக்கப் போட்டு அது அரை மணி நேரம் தான் கொடுப்பாங்களா? என்ன பண்ண போறேன்?
அரை மணி நேரம்லாம் கம்மி, 10 நிமிஷத்துல.
அது எப்படி எப்படிக்கா பார்த்தேன்.
போறண்டி உன்னை அடக்க போறண்டி உன்னை.
எவ்வளவு தைரியம் உனக்கு அப்படிங்கிற.
கலர் எடுத்து எல்லாத்துக்கும் குடுமாண்ணா.
நீ கூட எடுத்து கூட, நீ கலர் கலர் எடுத்து கொடுமா. நாங்க வந்துட்டாங்க, டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு கலர் எடுத்து சாமி, இவங்க சாப்பிட மாட்டாங்க. உடச்சு எடுத்து குடியா. கலர் வாங்கி அப்ப வேஸ்ட் தான். 3 அட்டை வாங்கி எனக்கு வேட்டை வேட்டை வைக்கிறான்.
ஆட்டுப்பால் குடிச்சா அரி வழிஞ்சி போகும், எருமப்பால் குடிச்சா எப்ப வந்து சேரும். தாராபது ஓட்டி வரண்டி தாய் மாமன், வெடிச்சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணும்னு தங்காத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமன்.
வந்துட்டு இருக்காங்க. தூத்த வேற விழுகுது, என்ன பண்ண போறோமோ தெரியல.
வருது பாரு பட்டாசு மேளம் போட்டு படகரண்டு வருது பாரு. பாசமுள்ள தங்கமையா, வீரமுள்ள சிங்கமையா, மாமனத்தான் வரவேற்று ஆயிரம் கைகள் வணங்குமையா. மாமன் கொடுக்கும் சிறு மருதவர பேசும்பாரு, செய்முறைய பார்த்து சனம் வாயடைச்சி போகும்பாரு. பட்டாசு வெடி வெடிச்சு கொளுத்துங்கடா, பங்காளி மாமன் மச்சான் சேருங்கடா, குத்தாட்டம் துள்ளி சுத்தி ஆடுங்கடா, கொண்டாட்டம் போடும் நேரம் கூடுங்கடா.
மாமன் கொடுக்கும் சீரு மருதவர பேசும் பாரு, செய்முறைய பார்த்த சனம் வாயடைச்சி போகும் பாரு.
ஆ போயிரு, உள்ள போயிரு.
சரி, இங்க வா, என் பாப்பாக்கு சாப்பாடு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து.
வெக்கமா? அழுகுறியா? அழுகுறியால? என்னல பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன மாமா பார்த்து வைக்கப்படுறால? என்னல கண்ணை முடிக்கிட்ட உங்க மாமா வந்தோனே? இப்பதான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். மேக்கப்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அங்கே போய் சாப்பிட்டு ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணிட்டு நம்ம வந்து வந்துட்டோம். நான் ரொம்பலாம் மேக்கப் போடவே இல்லை. ஒரு 1/4 மணி நேரம் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளாட்டி நான் வந்து மேக்கப் போட்டு முடிச்சிட்டேன். அது எப்படின்னா மாய்ஸ்சரைசர் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டுவிட்டு காம்பேக்ட் பவுடர் போட்டுவிட்டேன். அவ்வளோதான். சிம்பிளாக தான் மேக்கப் பண்ணேன். லிப்ஸ்டிக் போட்டுவிட்டேன், அவ்வளோதான். வேறு எந்த இதுவுமே போடல. ஐப்ரோவை நான் சுத்தமாக தொடவே இல்லை. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு சைடு ஐப்ரோ வந்து சின்னதாக இருக்குது, இன்னொரு சைடு ஐப்ரோ வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சின்ன வயசில் வந்து அவங்க ஃபேமிலியாக போயிட்டுருக்கும்போது வண்டியில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சான். அதனால் பாப்பாவுக்கு வந்து இங்கனுக்குள்ளே வெட்டிடுச்சு. அதுலேருந்தே பாப்பாவுக்கு ஒரு சைடு புருவம் சின்னதாகவும் ஒரு சைடு புருவம் பெருசாகவும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் புருவத்தில் கையே வைக்கல. ரெண்டாவது +2 முடிச்சதுக்கு மேலே 18 வயசுக்கு மேலே தான் த்ரெட்டிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து ரேசரில் கூட பண்ணலாமான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேண்டாம், சின்ன பொண்ணு தானே அப்படின்ட்டு விட்டுட்டேன். பாப்பாவுக்கு அந்த ஐப்ரோவில் அந்த பிரச்சனை இருந்தனால நான் ஐப்ரோவை சுத்தமாகவே தொடவே இல்லை. மாய்ஸ்சரைசர் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டுவிட்டு காம்பாக்ட் பவுடர் போட்டு லிப்ஸ்டிக்கை போட்டேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. ஐலைனர் போட்டேன், மஸ்காரா கூட போடல. சிம்பிளாக தான் பண்ணேன், மேக்கப் பண்ணேன். ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு காமன் நேரம் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆள் வந்து ப்ளவுஸ் போட்டு சாரீ கட்டினாங்க, இன்னொரு ஆள் வந்து நான் வந்து மேக்கப் போட்டேன், இன்னொரு ஆள் வந்து அந்த ஹேர் ட்ரையர் போட்டுவிட்டாங்க. அதுக்கடுத்து நான் மேக்கப் முடித்தோடனே பொட்டை வச்சு விட்டு, அவங்க சேலை கட்டிகிட்டு இருக்கும்போதே பொட்டை வச்சு விட்டு தலையை டக்கு டக்குன்னு பின்னிட்டு குதிரைவால் போட்டு விட்டு பூ வச்சுட்டு எனக்கு காமன் நேரத்தில் எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு. ஏன்னா ஒரு பிரைடு கூட நான் இவ்வளோ வேகமாக நான் வந்து மேக்கப் போட்டதில்ல, அவ்வளோ வேகமாக மேக்கப் போட்டேன். இன்னைக்கு கையே வலி எடுத்துருச்சு, அந்த அளவுக்கு இன்னைக்கு நான் வந்து மேக்கப் போட்டேன். போயிட்டு அவங்க அந்த மாலையெல்லாம் மாற்றுவாங்கல்ல, அந்த சடங்கெல்லாம் நடந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். நான் சின்ன வயசில் பார்த்தாலுமே எனக்கு அது அவ்வளோக்கா விவரம் தெரியல. இப்போ எனக்கு ஓரளவுக்கு மெச்சூர் வந்ததுக்கப்புறம் நான் இவ்வளோ சடங்குலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியுது. ஏன்னா நான் வயசுக்கு வந்த போதெல்லாம் எனக்குலாம் சடங்கே வைக்கலை, யாருக்குமே சொல்லலை. நான் வயசுக்கு வந்ததே பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கே தெரியாது, அந்த மாதிரி தான் எனக்கு. ஏன்னா நாங்கள் 3 பொண்ணு. எங்கள் 2 அக்காவுக்கு, மொதல் அக்காவுக்கு நல்லா கிராண்டாக பண்ணாங்க. ரெண்டாவது அக்காவுக்கு வந்து எல்லாரும் வந்தாங்க. ஆனால் ரொம்ப எங்கள் பெரிய அக்காவை கூட கம்பேர் பண்ணும்போது எங்கள் சின்ன அக்காவுக்கு அவ்வளோக்கா கிராண்டாக பண்ணல. சின்ன அக்காவுக்கும் எனக்கும் என்னையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு சுத்தமாக பண்ணலை, யாருக்குமே தெரியாது. அதான் சொல்கிறேன், எனக்கு எங்கள் அப்பா தான் குடிசை கட்டினாரு பின்னி, எனக்கு எங்கள் அப்பா தான் பண்ணாங்க. அதனால எனக்கு அந்த சடங்கு, ஏன்னா எங்கள் அக்காவுக்கு பெரிய அக்காவுக்கு சடங்கு பண்ணும்போது நான் ரொம்ப குட்டி பொண்ணு, அதனால எனக்கு அவ்வளோக்கா தெரியல. அதுக்கடுத்து இப்போ நான் ஓரளவுக்கு பெரிய பொண்ணாக வந்து எனக்குன்னு ஒரு குழந்தை, எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் நான் அந்த ஒரு ஃபங்க்ஷனை பார்க்கும்போது இப்படிலாம் இவ்வளோ சடங்குலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு இங்கே வந்து தான் நான் வந்து பார்த்தேன். ஒரு இந்து பொண்ணாக இருந்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் தெரியலை அப்படின்னு சொன்னால் காரி துப்பி போடுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி பண்ண சடங்குலாம் பார்க்கும்போது. இனிமே அக்கா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நம்ம அவங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர்த்த நம்ம வந்து பார்த்தோம். என் கூட மில்லில் வேலை பார்த்தவங்களாம் வந்திருந்தாங்க, அண்ணங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு எனக்கு அங்கேருந்து வரவே மனசு இல்லை. நான் வீட்டுக்கு வரும்போது அக்கா வந்து ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்து விட்டாங்க. ஏதாவது ஒன்றுனா சொல்லு மீனா, கால் பண்ண மாட்டேங்கிற, முதல்ல மாதிரி நீ இல்லை, ஃபோனே பண்ண மாட்டேங்கிற, நான் தான் மில்லுக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளைகளை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போச்சுலடி, நீ வீட்டில் தானடி இருக்க, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அக்கா வந்து சொன்னாங்க. அப்படிலாம் இல்லைக்கா, நான் கண்டிப்பாக இனிமேல் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அக்கா வச்சுருந்த நம்பர் இப்போ அண்ணா வச்சுருக்காங்க. அதனால ஃபோன் அண்ணா வந்து ஆட்டோ டிரைவர், அதனால் அண்ணா ஒர்க்கில் இருப்பாங்க. ஏன்னா டிரைவர் அவங்க ஒர்க்கில் இருப்பாங்க. சும்மா அவங்களுக்கு ஃபோன் போயிருமோ அப்படின்ற பயத்தில் நான் வந்து ஃபோன் பண்ணாமல் இருந்தேன். அப்புறம் அக்கா வந்து சொன்னாங்க, நீ எப்போ ஃபோன் போட்டாலும் நான் எடுப்பேன்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து வந்துட்டோம்.
நான் மேக்கப் பண்ண ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. நான் இப்போயே சொல்கிறேன், மேக்கப் நான் போடவே கிடையாது. ரொம்ப மேக்கப்லாம் போடல. மாய்ஸ்சரைசர் போட்டு, ஃபவுண்டேஷன் போட்டு, காம்பேக்ட் பவுடர், லிப்ஸ்டிக், அவ்வளோதான். மஸ்காரா கூட போடலை. ஹேர் ஸ்டைல் ரொம்ப சிம்பிளாக பண்ணேன். சாரீலாம் வேற ஒருத்தவங்க தான் கட்டி விட்டாங்க. ஜுவல்ஸ் வேறு ஒருத்தவங்க போட்டாங்க. அந்த ஹேர் ட்ரையர் கூட வேறு ஒருத்தவங்க தான் போட்டாங்க. அந்த வீடியோலாம் நான் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அந்த ரூமுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் நின்றுட்டு போவாங்க. அவ்வளோ க்ரௌடில் தான் நாங்கள் வந்து, ஏன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. கால் மணி நேரத்தில் டக்குன்னு குளிச்ச உடனே கால் மணி நேரத்தில் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த பதட்டத்திலே எல்லாருமே வேலை பார்த்தா ஓரளவுக்கு மேக்கப் வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. அந்த பாப்பாவோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் வந்து வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஃபோட்டோஸ் வந்து லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி மேக்கப் பண்ணி விடுவேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.